இனம் தாண்டி, மொழி தாண்டி, கண்டம் தாண்டி, ஏன் பிரபஞ்சத்தில் மனிதன் பிரயாணப்பட்டு செல்லும் இடம் எதுவாயினும் அங்கு சென்று உலாவி வரும் அளவுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தது. மாற்றங்கள் மட்டும் மாறாத உலகில் மாற்றங்களை ஏற்றங்களாக்கி என்னை வளமாய் வாழ வழி செய்த என் இறைவனுக்கு முதல் வணக்கம். நடுவர்களுக்கும் அவையோர்களுக்கும் அடுத்த வணக்கம். கோலங்களில் சிக்கி கிடக்கும் புள்ளிகளைப் போல சமையலறையில் சிக்கி கிடந்தனர் பெண்கள் அன்று. பல பல கோலங்களாய் அவதாரமெடுத்து புதுமை பெண்ணாய் வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமையாய் நிற்கிறார்கள் இன்று. ஆம், என் தலைப்பு மாறிவரும் இந்தியாவில் பெண்களின் நிலை. சிதறு தேங்காய் போல பரந்து விரிந்து கிடந்த சமஸ்தானங்கள் அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு இந்தியா என்ற ஒற்றை நாடாய் உருவான காலம். சமயம், சடங்கு, பெண்களை பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்ற நிலையில் கல்வி எட்டாக்கனியாய் இருந்தபோது பரங்கியர் பாவ பரிகாரமாய் பாடசாலைகளை விட்டு சென்றபோது சுதந்திர இந்தியாவில் கல்வி அனைவருக்கும் கிடைக்கும் சேவையானது. உற்றவன் உயிர்விட உடன்கட்டையை பரிசாக பதறி நின்றாள் பெண்ணொருத்தி. அங்கு வந்தான் தேவதூதன். கணமேனும் தாமதிக்கவில்லை, கவர்ந்து சென்றான் அப்பேதையை. பேதைக்கு பாடம் புகட்டலானான். பேதமை ஒழிந்தது, கூடவே உடன்கட்டை ஏறுதல் என்ற சதியும் ஒழிந்தது. கோகிலா என்ற பெயர் துறந்து கிளாரிண்டாவானாள். பல கோகிலாக்கள் மீண்டு வர காரணமானாள். திருநெல்வேலியில் முதல் பாடசாலை அமைத்து திருநெல்வேலி தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்பட காரணமாய் திகழ்ந்தாள். ஆண் பிள்ளையே செல்வம் என்று அவர்கள் மட்டும் பெற்று வந்த கல்வியை பெண்களும் கொஞ்சம் ருசிக்கலானார்கள். மக்களின் மொழியை பேசி வந்த மக்கள் முதல் முதலாய் மக்களின் மொழி பேசினார். பசித்தவனுக்கு மீனை அல்ல, மீன் பிடிக்க கற்றுக்கொடு என்பது சீன பழமொழி. ஆனால் பசித்தவனுக்கு உணவோடு கல்வியையும் சேர்த்தே கொடுத்தது தமிழ்நாடு. காமராஜர் படிக்காத பாமரர் என்று பெயர் பெற்றாலும் அவர் ஆட்சியில் வந்ததும் குருகுல கல்வி முறையை ஒழித்து அனைவருக்கும் கட்டாய கல்வி என்ற திட்டத்தை மதிய உணவு திட்டத்தோடு கொண்டு வந்தார். இதுவே நாம் கல்வியில் சிறக்க ஒரு காரணம்.
கருவறையிலே பெண்கள் கருவறுக்கப்பட்டனர் அன்று. அந்த நிலையை மாற்ற நம் தலைவர்கள் தீட்டின திட்டங்கள் ஏராளம் ஏராளம். போதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று கேட்டவனின் இதய துடிப்பை உணர்ந்ததாலோ என்னவோ எதையும் விட்டு வைக்கவில்லை நம் பெண்கள். தாதியர் முதல் மருத்துவர் வரை, மாணவரிலிருந்து ஆசிரியராய், ஆசிரியர் மகள் பொறியாளராய், பொறியாளரின் மகள் மருத்துவராய், மருத்துவரின் மகள் மாவட்ட ஆட்சியாளராய், மாவட்ட ஆட்சியாளரின் மகள் அரசியல்வாதியாய் பரிணாம வளர்ச்சிக்கு முற்றுப்புள்ளி ஏது? எதிர்ப்புகள் மத்தியில் முதல் மருத்துவராய் திகழ்ந்த முத்துலட்சுமி ரெட்டி, முதல் பிரதமர் இந்திரா காந்தி, பாரதத்தின் முதல் குடிமகள் பிரதிபா பட்டேல் என பெண்கள் சாதித்து கொண்டே வளர்ந்தனர். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் கல்வி. இனம் தாண்டி, மொழி தாண்டி, கண்டம் தாண்டி, ஏன் பிரபஞ்சத்தில் மனிதன் பிரயாணப்பட்டு செல்லும் இடம் எதுவாயினும் அங்கு சென்று உலாவி வரும் அளவுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தது கல்வி. இந்த வெற்றிகள் அனைத்தும் பெண்ணிற்கு அவ்வளவு எளிதாக கிடைத்து விட்டதா என்ன? இல்லை. மண்ணுக்குள் மூச்சடக்கி சோதனைகள் பல தாங்கி மண்ணை பிளந்து புவியீர்ப்பு விசையை தூக்கி எறிந்து மரமாகும் விதை போல பல சோதனைகள், பல ஏளனங்கள், பல எதிர்மறை கருத்துக்கள் அத்தனையும் தகர்த்தெறிந்து மேல் நோக்கி வளர்ந்து நிற்பவள்தான் இன்றைய பெண். இப்படி பெண்ணின் மாற்றத்திற்காய், பெண்ணுரிமைக்காய், பெண் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட பாடுபட்ட அத்தனை பெரியோர்களையும் அத்தனை தலைவர்களையும் நம் முன்னோர்களையும் நன்றியோடு நினைவு கூறுவோம். இத்தருணத்தில் பெண்ணின் மாற்றங்களை ஏற்போம், மாற்றங்களை ஆதரிப்போம், மாற்றங்களுக்கு வழிவிடுவோம். நாம் பெற்ற மாற்றங்களை அடுத்த தலைமுறையினருக்கும் நல்ல முறையில் ஊட்டி வளர்த்து இந்திய பெண்ணின் மாண்பை உலகறிய செய்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.